அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில யோகத்தை ஏற்படுத்த போது மகர ராசியை வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இருபத்தி எட்டு ஒன்று மாதம் தேதி முக்கியமா அதிகமா பெறும் ராசியா மகர ராசியும் ஒண்ணு சுக்கரன் கிரவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் ஒரு ஜாதகத்துல சுக்கரன் எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்காரோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையும் பாசிட்டிவா இருக்கும் காரணம் சுக்கரனை பேஸ் பண்ணிதான் மூன்று விஷயங்கள் நடக்குது ஒன்று ஃபினான்ஷியல் வைஸ் பொருளாதாரம் இரண்டு திருமணம் மூன்று நம்மளுடைய ஆசைகள் இது மூணுமே சுக்கிரன் தான் இப்படியும் சொல்லலாம் எதிர்பார்ப்பு நிறைவேறுதல் அடை தாமதம் இது மூணுத்துக்கும் சுக்கிரன் தான் காரணம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க பத்தாம் வீட்டு அதிபதி இரண்டும் சுக்கரன் தான் பெறும் பெறும்போது உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும் அதுவும் இந்த சுக்கரன் உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல உச்சமாறார் அவர் கிட்டத்தட்ட எழுபதிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார் இதே இடத்துல இருந்து இந்த சுக்கரனால உங்க வாழ்க்கை தரம் ஒரு படி இல்ல இரண்டு படி உயரும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்கார் ராகு கேதுவும் நல்லா இருக்கார் ஏழரை விட்டு விலக போறார் இதெல்லாம் சாதாரண பெயர்ச்சிகள்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று விதமான பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு செப்டம்பருக்கு பிறகு குரு வக்ரகதி ஆனதுக்கு பிறகு தேவையில்லாத மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் உருவாச்சு ஒரு ஆக்சிடென்ட் ஒரு சிலருக்கு நடந்திருக்கும் விபரீத சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஒரு பதவி இறக்கம் இருந்திருக்கும் அதே மாதிரி இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும் குடும்ப சூழ்நிலை பினான்சியல் வைஸ் ரொம்ப மோசமா மாறி இருக்கும் மன அழுத்தம் அதிகமா வந்திருக்கும் பிரிந்து போன சொந்தங்கள் உங்களை தேடி வந்திருக்கலாம் ஆனா எல்லா கேல்குலேஷனும் போட்டு பார்த்தாலும் கடைசில லாபம்னு ஒண்ணு கிடையாது இந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்து போனீங்களா இல்ல மற்றவங்களுக்காக வாழ்ந்தீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் முன்னாடி வந்திருக்கும் நிறைய அலைச்சல்கள் வந்து போயிருக்கும் பல நாள் தூக்கங்கள் கெட்டு இருக்கு ஒரு கண்டத்திற்கு ஒப்பான சில சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துருச்சுங்கிறது தான் உண்மை இன்னைக்கு நீங்க என்னதான் மகர ராசிக்காரர்கள் லைஃப்ல நல்ல லெவல்ல இருந்தாலும் இந்த ஃபினான்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா அந்த ஃபினான்ஸ நோக்கி நீங்க ஓடுறீங்க பாருங்க ஓட்டும் அது உங்களுக்கு இந்த அளவுக்கு ஓடுனா ஒலிம்பிக்ல கூட பதக்கம் வாங்கிடலாம் அந்த அளவுக்கு ஓடுறீங்க காரணம் ஒரு பயம் இந்த பயத்தை ஏற்படுத்தியது சுக்கரன் தான் அதுவும் சுக்கரன் நிரந்தரமா ஒரு வீட்டுல தங்குறதுங்கிறது கிடையாது நாப்பத்தி நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆயிட்டே இருக்கார் இப்போ உங்க மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல போய் அவர் அமர்வது லாபமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிப்டி பர்சன்ட் தான் லாபம் ஆனா இவருடைய ஏழாம் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு பாருங்க அதுதான் மிகப்பெரிய யோகமே இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது மகர ராசிக்கு சுக்கரன் அடிக்கடி பயிற்சி ஆயிட்டே தான் இருப்பார் ஆனா மூன்றாம் இடத்துல வந்து ஏழாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு பாருங்க உச்ச சுக்கிரனா அதுதான் உங்க வாழ்க்கையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திருப்பு ஏற்படுத்தும்னு சொல்லலாம் அது எந்த மாதிரி திருப்புமுனையை முனையை ஏற்படுத்த போதுங்கிறத இந்த வீடியோல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம் முதல் விஷயம் வாழ்க்கைய நம்ம ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த எளிமையின் தத்துவம் நிறைய சொல்லிக் கொடுக்கும் நீங்க எப்படி இருக்கணும் யார்கிட்ட எப்படி பேசணும் யாரை நம்பணும் அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை எந்தெந்த விதத்துல கையாளணும் அப்படின்னு நிறைய சொல்லிக் கொடுக்கும் உங்களுக்கு அனுபவங்கிறது ஒரு பெரிய பாடமா இருக்கும் வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை அதிகமாக பார்த்தவர்கள் மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் காதலால் ஏமாறந்தவர்கள் மகர ராசி அன்பர்கள் காதலில் தோற்றவர்களும் மகர ராசி அன்பர்கள் ஏன் ஒரு ரிலேஷன்ஷிப்ல அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சவங்க மகர ராசி அன்பர்கள் பணத்தால் குடும்பம் சிதறியதும் மகர ராசி அன்பர்களுக்கு நடந்திருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் நம்பிக்கை இழந்தவர்களும் மகர ராசி அன்பர்கள் மனம் உகந்து செய்த விஷயத்துக்கு பல நாள் மனம் நொந்து தூங்காம அவதிப்பட்டவர்களும் மகர ராசி அன்பர்கள்தான் ஏன் உங்க வாழ்க்கையில உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகம் சந்திச்சவங்களும் மகர ராசி தான் இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளையும் பலவிதமான பிரச்சனைகளையும் அனுபவித்தவங்க இந்த மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏறாவது கோர்ட் கேஸ் கிடையாது போலீஸ் ஸ்டேஷன்ங்கிற விஷயத்துக்கு பக்கத்துல போயிட்டு வந்திருப்பாங்க வெளிப்படையா உடல்ங்கிறது இவங்களுக்கு ஒரு அலாட் கொடுத்துருக்கும் கடவுள் நம்பிக்கையே இல்லாத சில மகர ராசி அன்பர்களுக்கு கூட கடவுள் நம்பிக்கைய பத்தி சிந்திக்க கூடிய காலம் வந்திருக்கும் நிச்சயம் வந்திருக்கும் தனக்கு ஒருத்தவங்க நல்லது செய்யறாங்க அப்படின்னு நினைச்சாலும் உள்ளுக்குள்ள அவங்க மேல நிறைய டவுட் வரும் எந்த விஷயத்திலயும் இவங்களுக்கு ஒரு பிடிப்பு வராது மனசுக்குள்ள பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கிறத கூட வெளியில் சொல்லாம அவாய்ட் பண்ணி போறவங்க தான் மகர ராசிக்காரர்கள் காரணம் பட்ட அவமானம் பட்ட கஷ்டம் நினைவில் வந்து போகக்கூடிய காலகட்டம் ஒரு நகை அடைகளை வச்சிருந்தா மீட்க முடியாம தவிப்பாங்க அலைச்சல் வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாத அளவுக்கு கஷ்டம் கொடுக்கும் சாப்பாடு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தா கூட நீங்க நிம்மதியா சாப்பிட முடியாத ஒரு வாழ்க்கை இதெல்லாம் இந்த சுக்கர பயிற்சியில மாறப்போது மூன்றாம் வீடு முயற்சி குருவுடைய வீட்டுல சுக்கரன் உச்சமாறார் உங்க உடன் பிறந்தவர்களோட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் மறையும் உடன் பிறந்தவர்கள் கிட்ட ஒரு அன்யோன்யம் பிறக்கும் புதிய இடம் வண்டி வாகனம் வாங்கறதுக்கு உண்டான யோகம் பிறக்கும் வீடு கற்ற யோகம் மிக சிறப்பாக and mm -hmm. நீண்ட நாட்களாக வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் கையிலிருந்து சில ஏகப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சுப விரயங்கள் கட்டுக்குள்ளே வரும் இஎம்ஐ லோன் எல்லாத்தையும் ப்ராப்பராக அடைப்பீங்க இந்த சுக்கரன்கிறது என்னன்னா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை சரியாக கொண்டு வரது இந்த சுக்கரன் தான் சுக்கரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்து இருந்தாலே போதும் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு வசியம் வேணும் நிறைய பேருக்கு வசிய பொருத்தம் இருக்காது ஒருத்தவங்க பேசினாலே சந்தோஷம் கிடைக்கும் ஒருத்தவங்களை பார்த்தாலே சந்தோஷம் கிடைக்கும் ஒருத்தவங்களுடைய சிந்தனை இன்னொருத்தவங்கள புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்க பாருங்க அதுதான் வசிய பொருத்தம்னு சொல்லுவாங்க அப்படியே அவங்க நின்னாலே நம்ம மயங்கிடுவோம் இந்த மகர ராசிக்கு இப்ப ஏற்படும் சுக்கரன் உச்சமாறார் மூன்றாம் இடத்துல அவர் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் போது யோகம் உண்டாகும் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் அதிகமாகும் காணல் நீர் மாதிரி எதிர்பார்த்து பல இடங்கள்ல தோத்தீங்க இல்லையா அந்த காணல் நீர் இனிமே மாறும் எதிலும் வெற்றி கிடைக்கும் அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க ஆரோக்கியமான கட்டமைப்புகள் உருவாக்கப்படும் மருத்துவ துறையில சாதிக்க போறீங்க உங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல சிறப்பா சூப்பரா இருக்க போறீங்க ப்ரமோஷன் கிடைக்கும் போது இடமாறுதல் சக்சஸ்ஃபுல்லா இருக்க போது இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷத்தை தூக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக காலகட்டமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி தை மாதம் முதல் பதினைந்தாம் தேதி முதல் வெற்றிகள் குவிய போது மகர ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி பொங்கட்டும் உங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும் இறைவனை அதுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்